மீனவர்கள் ஓட்டு இந்த தொகுதியில் எழுபது ஓட்டு தான் இருக்கு அப்படி ஜெயிக்கா நம்ம துவக்க அதான் எம்ஜிஆர் பாளையங்கோட்டையில யாதவர்கள் அதிகம் ஆறுமுக நாடு எங்க கேண்டேட்டு அவர் நாஞ்சில் முன்ன போட்டு தவிர்த்தார் ஆறுமுக நாடு அது வந்து இஸ் அ மாஸ்டர் லீடர் மக்கள் தலைவர் அவர்லாம் மக்கள் தலைவர் சொல்லானுங்கள் அது அவர் தான் இந்தியாவிலேயே ரெண்டு பேர் ஒரு இடத்துக்கு வராங்கன்னு அறிவிப்பு வந்தா பத்தாம் நிமிஷம் கூட்ட கூடிடும் இந்திரா காந்தி தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் தான் தலைவர் வந்துட்டார்னா திருக்குறள் முனுசாமி சொன்ன ஒரு சோக்கோட முடிக்கேன் காங்கிரஸ் கூட பேசியிருக்காரு பாண்டிச்சேரில் பேசிட்டே இருந்தா உடனே ஆட்டோல புரட்சி தலைவர் வந்துட்டார் வந்துட்டான்னு போயிட்டான் கூட்டம் மரம் போயிட்டு மைக் செட்டுக்காரனு போயிட்டான் அப்புறம் நான் தான் நானும் மைக் எடுத்துட்டு அங்கேயே போயிட்டேன் என்னான கூட்டம் இருக்கிறது பேசணும் அப்படின்னு கிண்டல் எழுப்பார் எம்ஜிஆர் வந்த அப்போ ஒரு அம்மா கண்ணு ரெண்டு வீங்கினீங்கன்னா என்னம்மானு கேட்டேன் வீட்டுக்காரர் இறந்துட்டார் என்னைக்கு என்ன இன்னைக்கு தான் அப்புறம் இங்க வந்திருக்க தலைவரை பார்க்க வந்திருக்காங்க அத்தனை அந்த ஆளுமையில இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கா நம்ம போய் விடுதலை போராடத்தை நாங்க என்ன எவன் ஓட்டு போடுவோம் அப்படின்னாரு திருவிழா ரொம்ப அருமையா சொல்லுவார் அது மட்டும் இல்லைங்க கெடுக்கணுங்கிற எண்ணமே அந்த மனுஷனுக்கு வராது எவனையா கெடுக்கணும் அழிக்கணும் எதிரியும் வாழ்க்கை மாப்போசி மிகப்பெரிய தமிழறிஞர் ஒரு தேசியவாதிய மேலவைய வச்சு மேலவை தலைவரா வச்சு பார்த்தாரு அப்ப மாப்போசி ஒரு நாள் வீட்டுக்கு போகும்போது அங்கேயே இருக்காரு அந்த ஏசி பிள்ளை பிற சிலர் பார்த்துருக்காரு ஐயா போலையா வீட்டுக்கு வீட்டுல ஒரே வெப்பமா இருக்க தம்பி போக முடியாதுன்னா அப்படியான இவர் இவர் ரூம்ல கூட்டிக் கொண்டு வச்சுக்கிட்டாரா மாப்போசி பேசிட்டே இருந்தாராம் ஒரு மணி நேரம் இங்கிலீஷ் போயிட்டு போனா மாப்போஸ் வீட்டில் ஏசி மாட்டியாத்தான் இந்த கடையல் வெள்ளலாம் நம்ம தமிழ் இலக்கணம் சொல்லுவோம் நான் எல்லாம் தெரியாது எனக்கு என் கண்ணால பார்த்தது அந்த ஆளுதான் அப்படிலாம் கொடுக்க முடியாது அந்த ஆள் உயிரோடு இருக்காது என்னைக்குமே அவனு சொல்லுங்க உடல் அழிஞ்சு போவோம் இது அழியுமா தடையலாம் கமணம் தலையாது கொடுத்தான் அப்படிதான் வரும் என்ன கொடுப்பாரு அரசியல்ல சில சிக்கல்களை மாட்டிட்டாரு இந்திரா காந்தி ரொம்ப பெரிய வச்சிருந்தது முராஜ் தேசா ரொம்ப மறுக்கிட்டாங்க இந்திரா காந்தி நிக்க அது அது என்னன்னா அவருக்கு தெளிவு இந்திரா காந்தி நிக்க முடியாத சூழ்நிலை ஒழிய அந்த சீட்டு காங்கிரஸ் இல்லைன்னு சொல்லல முராஜ் என்ன மறுத்தான் சிங்கர் எப்படி என்ன காங்கிரஸ் நான் அதை தான் சொல்லுவேன் எங்க கட்சிக்காரன் அதை மாத்தனாரா கட்சி கொடுத்த கட்சி கொடுத்தாரோ அவருக்கு நான் அவரை காங்கிரஸ் காரன் தான் மேடம் சொல்லுவேன் பெரிய காங்கிரஸ் கார் அவர் நான் சொல்ல தமிழ்நாட்டுக்கு கருணாநிதி பண்ண கேட்கல அது ஒண்ணு அவரை போய் திமுக சேர்த்துட்டாங்க அந்த ஆளுமை அது என் சொல்லுவார் தம்பி நான் காங்கிரஸ் காரன் நீங்க தானே சொல்லி என்ன கதறு போட்டிருந்தவர் கதறு உத்தராட்சம் என்ன ஆளவர் ஆளுமை இதெல்லாம் நீங்க ஒண்ணு இல்லைங்க சன் பேப்பர் மில்ல எங்க டிரைவர் நாயுடு பயங்கர வெறிய என்னாச்சு தலைவர் வேற போராட்ட போயிட்டாங்க கார் எடுத்து போயிட்டாங்க அவருக்கு அந்த நோய் வந்த புதுசு ஒரு கட்சி வச்சு தொடர்ந்துட்டே இருப்பாரு சுகர் டவுன் ஆயிட்டு போல கலக்குன்னு இப்படி ஆயிருக்காரு லைட் அப்புறம் ஆஃப் பண்ணிட்டானுவான் லைட் ஆஃப் பண்ணிருக்கானுவான்

நான் சீசு பண்ணி வேலை போறேன் அப்ப சீசு பண்ணி தெரிய சொன்னாங்க பாருங்க பயிரிடலாம் பாருங்க சேரி பயிரிட என்ன ஒருவரும் கையை உணாமலே கிட்டிக்க நினைச்சிருக்கான் பாருங்க உங்களை இப்ப நான் ஜாலியை மூணாம மொழியா தேவை ஓடிட்டு இருக்கா இவனையெல்லாம் நீங்க ஒரு மயிர் முடிக்க முடியாது இவன் இவன் தான் ராஜா அங்க நம்ம சும்மா அவன் கூட வந்துக்கணும் எப்போதும் அப்படின்னு செங்கோட்டையில செல்லச்சாமி என்னன்னு வைஸ் சேர்மன் அதிமுக கதிரவன் நீங்கனாரு நான் உதயசூரியன் ஒரு பழத்தாதிமே ஒரு அவன் இடைத்தேர்தலுக்கு அங்க வாராரு பரிசு காமராஜர் ராஜாஜியும் சேர்ந்த போது புரட்சி தலைவர் திமுக என்னை கேட்க எல்லா தொகுதியும் மூவாயிரம் ஓட்டு நாலாயிரம் ரூட்டு ஐயாயிரம் ரூட்ல ஜெயிச்சுன்னா அது அவர் முஸ்லீம் முஸ்லிம் உட்கார்ந்துருக்க உட்கார்ந்து அப்பவே சீர்த்து சொல்லிட்டேன் காமராஜ் வர முடியாங்க பண்பு அதாவது செங்கல்பட்டுல நடவு செய்கிற விவசாயில இறங்கி போய் பார்த்திருக்காரு பார்த்து ரூபா கொடுத்திருக்காரு அது கலவங்க சொல்லி இருக்கா நீ நந்தாரியா போத எனக்கு ரூபா வேண்டாம்னு திரும்ப கொடுத்தாங்க காருக்குள்ள வந்து அழகாறான் தேம்பி நம்புதாங்களே நான் அவங்களுக்கு துரோகம் பண்ணி ஜெர்மனி சாத்தா சொல்லு கருணாநிதி தான் அவனை கை கொடுத்தா கொடுத்த மோதலத்தை கிடைச்சாங்க அவரு அந்த மரணத்திற்கு வந்த எல்லாம் போலீஸ் ரொம்ப கட்டுப்படுத்த போய் தான் அந்த உள்ள விட

நான் கதவின் பின்னால் இருந்தால் அது பார்ப்பேன்னு அப்படின்னு நான் இடம் இருக்கேன் நான் தான் கிட்ட ரெடி பண்ணி தான் போய் கடத்த நடிச்சுருக்கேன் எல்லாத்தையும் கலத்தி விட்டு அதுக்கு அந்த ஒண்ணு உடலை என்ன நாற்பது ஆண்டு தலை ஒரு பிராடுங்க நாற்பது ஆண்டு நடப்புனா நீ அந்தளவு வெளியேற்றலாமா கட்சி விட்டு வச்சிருக்க வேண்டாமா உள்ள எவ்வளோ பெரிய பொக்கி சவன் அண்ணா வந்து அண்ணா வந்து இவன் வந்து நான் பெரிய வீணா நினைச்சேன் மகனை அவரை மாதிரியே நடிஞ்சு வச்சான் அவர் களை என்ன கலர் என்ன எங்குள்ள மாப்பிள்ளை வருத்தேன் தூக்குடி போய் இறங்கி இங்கே ஒண்ணுக்கு போக போயிருக்காரு தள்ளிக்கிட்ட என்ன என்ன பண்ணேன் ஒண்ணுக்கு போகலான் பின்னாலும் தெரியும் போலீஸ் என்ன தள்ளா ஒண்ணுக்கு போனவர்த்து யா அப்படின்னு சொல்லி எப்படி ஒரு மனுஷன் ஒரு மத்திய அரசு விழாவுக்கு வர கூப்பிட விட்டாங்க தூத்துக்குள்ள சிடீனு வந்து இறக்கிட்டாரு மேடல மீனவ பையன் வந்து பூவும் ஆடுதான் காங்கிரஸ் ரெண்டு முதலீட்டா இருப்பாங்க கொண்டுருப்பாங்க அவரே சொன்னார் மேடல இவ்வளவு பெரிய தியாகிகள் எல்லாம் என்ன கூப்பிடாம இருக்கலாம் நான் முதலமைச்சர் இல்லையா நான் அப்ப ஒரு எம்பிய மட்டும் நானே காப்பாத்தி காரில் கூட்டு போயிட்டேன் இதுல போக சிமைக்கு ஏன்னா இவர் சொல்லிட்டாரு அவர் பேர தலைவர் ஆதான் நம்ம கலவனை கொள்ள ஏற்பா பண்ணிட்டாங்க மீனவர் பையன் எல்லாம் அடிச்சு கொண்டுருவானு ஒரு மீனவர் பையன் எனக்கு தெரிஞ்சா வீடு கூட எம்ஜிஆர் படமா வச்சிருக்கான் நல்ல ஊர் அந்த ஊரு திருச்செந்தூர் பக்கம் உள்ள எம்ஜிஆர் படம் தான் செவரே கிடையாது இவரதான் திறக்கணும்னு இருபது வருஷம் அந்த வீட்டை வச்சிருக்கோம் வந்து திறந்தார் கல்யாணம் அவர் வந்த அப்புறம் தான் பண்ணிருக்கோம் நீங்க வந்து கடவுள் மனுஷ ரூப நேரம் வர முடியல கடவுள் நேரம் வர மாட்டான் மனுஷனா வருவான் அப்படி வந்த நாம ராமச்சந்திரன் தான் சிவாஜி சொல்றாரு காலையில நான் குளிச்சுட்டு போறவரை அவரு குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டா கூட அவங்க அம்மா ராமச்சந்திரா தம்பி வரட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுங்க நான் அங்கதான் சாப்பிட்டு வளர்ந்தேங்க சிவாஜி எழுதுறாரு அவர் சிவாஜி பிரச்சனை ஏற்படும் ரொம்ப தீர்த்து விட்டாரு சிவாஜிக்கு ஆசிய ஆப்பிரிக்கா விருது அமெரிக்காலும் வர்றாரு சிவாஜி பெரிய ஒரு பெரியவர் கொடுத்தாரு அதெல்லாம் மனசு அவரே அந்த ஓப்பன் காரில் சிவாஜி கூட உட்கார்ந்துட்டு சிவாஜி கும்பிட்டுட்டே வர்றாரு கை தட்டு போட்டேன் கேட்டான் நான் விளாட்டா கைத்தட்ட கூட இருக்கு சிவாஜி நின்று இருந்தாரு அதான் உண்மையாவும் உண்மாதானே அந்தாலதான் பாத்தா கைத்தட்டுவான் ஜமதி போடுவான் இவன் திறந்த நடிகன் தானே இன்னொன்னு பாருங்க வெளிநாட்டு பிரதிநிதிகள் மந்திரிகள் ஆரம்பிப்பா உட்கார்ந்து இருக்காங்க கோபப்பட்டு பலரும் நம்ம படம் பண்ண நம்ம நாட்டு கலைகள் ரெண்டு அவன் தெரிஞ்சிக்கணும் இந்த படம் பார்த்தா தான் சும்மா உட்காரு பெரிய இதுதான் தெரியும் நடனம் தெரியும் கதை இருக்கு

இந்திய வரலாற்றுல தமிழ்நாட்டின் வரலாற்றுல எம்ஜிஆர் வந்து சகாப்தம் சகாப்தம் மட்டுமல்ல மறைந்தும் உயிர் வாழ்வார்கள் சொல்லுகிற பட்டியல் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில்